வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். என்னங்க என்ன சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் உங்களை ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. இந்த வேறுபாடு மட்டும் கிடையாது. எந்த இந்த உலகத்திலே இந்த பிரபஞ்சத்திலே எத்தனை கண்டம் தாண்டி எத்தனை உலகம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எத்தனை உலகத்துக்கு போனாலும் எந்த ஒரு உயிரினமும் இன்னொரு உயிரினத்துக்கிட்ட வேலை செய்கிறதே கிடையாது. அப்படி ஒரு மடத்தனமான ஒரு வாழ்க்கையை மனுஷங்களாக நாம் வாழ்ந்துட்டு இருக்குங்க. ஏங்க, நீங்கள் என்னைக்கா நம்ம பார்த்தீங்களா ஒரு ஈ, எறும்பு, குருவி ஏதாவது இன்னொரு அது இனத்தில் வந்து யாருக்கிட்டேனா வேலை செஞ்சு தான் உயிர் வாழணுன்ற ஒரு அவசியத்தில் வாழுதா? கிடையாது. அப்படி ஒரு மடத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்குங்க. ஏங்க, அந்த மடத்தனமான வாழ்க்கையில் மீட்டு மனுஷனை மனுஷனாக வாழ வைக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் தலைவர் இருக்காங்களா? ஏன்டா தற்கூரித்தனமாக அவங்களுக்கு கொடி பிடிச்சின்னு கொம்பு நெட்டுன்னு இப்படி அடுத்தவங்கிட்ட போய் வேலை செஞ்சு ஈனங்கெட்ட மானங்கெட்ட ஆறறிவு கொண்ட ஒரு ஜீவன், ஓரறிவு கொண்ட ஒரு ஜீவன் கூட இந்த பிழப்பு பொழைக்கிறதில்ல. இந்த ஒரு பொழப்பை பொழைச்சின்னு இப்படியே திரும்பலான்னு இப்படியே செத்து போலான்னுக்கிறீங்களா அந்த மானங்கெட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு? ஒரே ஒரு வருஷம் இந்த ஆட்சி கொடுத்து பாருங்க, அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு காட்டுறனா இல்லையா மட்டும் பாருங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நான் சொல்கிறது தற்கூரித்தனமாகவே இருந்தால் கூட ஷேர் பண்ணி என்ன நீங்கள் இந்த இவன் இந்த மாதிரி ஒரு தற்கூரி இந்த உலகத்தில் இல்லை தற்கூரித்தனமாக பேசுகிறான்னு கூட நிரூபிங்க. ஏங்க, இது அறிவுபூர்வமான உண்மைங்க. நான் ஒரே வருஷத்தில் அத்தனை பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சு காட்டுறேங்க. வேற எந்த அரசியல் தலைவனும் நீ தேர்ந்தெடுத்தாலும் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு நீ அல்லோல் பட்டுன்னு சாகிறதான் உன்னோட தலைவிதி. அது மட்டும் கிடையாது, இன்னொருத்தங்கிட்ட போய் காத்தாலே எழுந்து சாப்பிட்டோமா சாப்பிடலையான்னு போயிட்டு இன்னொருத்தங்கிட்ட வேலை செஞ்சுட்டு பொழுதிக்கெல்லாம் ராத்திரி வேலை பகல் வேலைன்னு செஞ்சுட்டு நாய் பொழப்பு பொழைச்சி நாயா நாய் கூட இந்த பொழப்பு பொழைக்கிறதில்ல. அப்படி ஒரு பொ பொழப்பு பொழைச்சி தான் நீங்கள் சாகணும். உங்கள் உங்கள் தலைமுறையே இப்படி தான் சாகக்கூடிய நிலைமை ஆகி போயிருங்க. ஒரே வருஷத்தில் நான் மாற்றி காட்டுறேங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா முட்டாள்தனத்துலேருந்து மூடத்தனத்துலேருந்து வெளியே கொண்டு வந்து ஒரே ஒரு வருஷத்தில் உன்னை சியாம் உன்னை நீ நினச்சி பார்க்காத அளவுக்கு சுய கௌரவத்தோடு இங்கே அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சு மக்களை மனிதனை மனிதனாக வாழ வைக்கிறேங்க. என்னங்க நடக்குது இங்கே? ஷேர் பண்ணுங்கள். எங்க ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன ஏதாவது குடி முழுங்கி போயிருதா? என்னங்க நீங்கள்?